விஜயை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் ரசிகர்கள், அவர் தொண்டர்களும் ஒன்று தான், ரசிகர்களும் ஒன்று தான். தொண்டர்கள் தனியாகவும் ரசிகர் தனியாகவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே அவர் தான் சிஎம் நல்லா விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரமே கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்டு ரொம்ப சிரமப்படுது. அவர் ஏதோ வீடு கொடுக்குற கார் கொடுக்குற அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஒருவேளை அந்த அளவுக்கு சம்பாதிச்சுக்கா தெரியாது எனக்கு. ஏன்னா ஒரு அரசியலை வந்து ஒரு லீட் பண்ணி ஒரு மக்களுக்காக சேவை செய்யணும் எண்ணத்தை நான் பாராட்டுறேன். ஆட்சியாளர்கள் வந்து அவ்வளோவா மக்களுக்கு சேவை செய்யலைங்கிறது நான் சந்தித்த மக்களுடைய மாற்று, அதாவது இப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டிக்கு மாற்று பார்ட்டி வரணுங்கிறது மக்கள் எண்ணம்.
இப்ப இரண்டாவது முறை வந்து திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் வந்து சொல்றாங்க சார்.
இது சொல்கிறது பூரா அவங்க கட்சிக்காரன், வெளியிருந்து யாரும் சொல்லி பப்ளிக் சொல்லவே இல்லையே. அவங்களே அவங்களுக்குள்ள பாராட்டு, தற்பெருமையோடு அவங்களே அவங்கள பாராட்டிக்குவாங்க. அவ்வளவு காண்டில் இருக்காங்க, எழுதி வச்சுங்க பொதுமக்கள். நிச்சயமா திமுக என்பது தோற்கும்.
சீமான் சார்.
ஏங்க ஏதாவது நல்லவங்களை பற்றி பேசுங்க ப்ளீஸ். அவர் சினிமாவிலேருந்து வந்த ஒரு ஆள் சினிமாக்காரனே திட்டுனா இதை விட்ட கேவலம் ஏதாவது இருக்கா? அவர் மட்டும் என்ன வானத்திலிருந்து வந்தார்? சும்மா இந்த வாய் ஜவுடாலெல்லாம் ஒருத்தன் வந்து தலைவனாக சொல்லிக்கிறது, நான் அதை கேட்டுறேன், அது சும்மாங்க வேஸ்ட். சீமானை பற்றி பேசாதீங்க ப்ளீஸ். மெயின் கட்சி எப்பவுமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி தான்.
Ariza Shirts and Trousers.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் சிட்டி ஃபாக்ஸ் நேயர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள்.
திமுக வந்து இந்த பக்கம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்க கூட்டணி கட்சிகள்லாம் அவங்க கூடவே வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப இரண்டாவது முறை வந்து திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் வந்து சொல்றாங்க சார். இந்த சாதனை வந்து யா கருணாநிதியால கூட முடியல, ஆனா இது வந்து ஸ்டாலினால முடியுது, சாத்தியப்படுத்துவார்னு வந்து சொல்றாங்க.
ம் ம்
இப்ப அவ அந்த கட்சியோட அந்த எதிர்காலம் வந்து எப்படி இருக்கும்?
இது சொல்கிறது பூரா அவங்க கட்சிக்காரன், வெளியிருந்து யாரும் சொல்லி பப்ளிக் சொல்லவே இல்லையே. சாதனை பண்ணியிருக்க சொல்லவே கிடையாது, எந்த பப்ளிக்கும் சொல்ல.
ம் ம்
அவங்க கட்சிக்காரன் சொல்லுவாங்க, அவங்க தலைவருங்க அந்த கட்சியில் இருக்கிறவங்க மீட்டிங் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு சேனல்லாம் இருக்குது, அதில் சொல்லுவாங்க.
ஓகே
பப்ளிக் நீங்கள் போய் கேட்டு பாருங்க, பத்து பேர்கிட்ட கேட்டு பாருங்க தெரியும்.
ஓகே ம் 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 புரியுது சார்.
நான் நான் அனுபவிச்சேன், எல்லார்கிட்டையும் கேட்பேன், இந்த ஆட்சி எப்படின்னு அந்த ஆட்சி கேட்பேன்.
ம் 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 ம்
அவங்களே அவங்களுக்குள்ள பாராட்டு, தற்பெருமையோடு அவங்களே அவங்கள பாராட்டிக்குவாங்க. இது இது சாதனை, அது சாதனைன்னு.
ம் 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 ஆ ஓ அப்போ
அவ்வளவு காண்டில் இருக்காங்க, எழுதி வச்சுங்க பொதுமக்கள். நிச்சயமா திமுக என்பது தோற்கும்.
அப்ப கடந்த முறை தேர்தலில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆக மாட்டார்னு சொல்லிட்டு நிறைய ஜோதிடங்கள் மூலம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனா இப்ப அதெல்லாம் தாண்டி வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனார்.
ம்
இப்ப அதே நிலைமை தான் இதுலயும் நீடிக்கும் வந்து சொல்றாங்களே சார்.
அப்போ ஆனார். இப்போ அதே ஜோதிடர் இப்போ ஆக மாட்டார், அவ்வளோதான்.
Okay okay.
கோச்சாரம் சரியில்லை.
ஓகே. சீமான் சார்
ஏங்க ஏதாவது நல்லவங்களை பற்றி பேசுங்க ப்ளீஸ். அவர் சினிமாவிலேருந்து வந்த ஒரு ஆள் சினிமாக்காரனே திட்டுனா இதை விட்ட கேவலம் ஏதாவது இருக்கா? அவர் மட்டும் என்ன வானத்திலிருந்து வந்தார்? சினிமாக்காரன் தான் அவரும்.
ம்.
அப்புறம் சினிமாக்காரனே திட்டுனா சும்மா இந்த பாய் ஜவுடாலெல்லாம் ஒருத்தன் வந்து தலைவனாக சொல்லிக்கிறது, நான் அதை கேட்டுறேன், அது சும்மாங்க வேஸ்ட். சீமானை பற்றி பேசாதீங்க ப்ளீஸ்.
சார் இப்போ அவர் வந்து ஒரு எட்டு சதவீத ஓட் பேங்க் வந்து வச்சிருக்காருல்ல சார், ஒரு முப்பது லட்சம் மக்கள் வந்து
அதான் எட்டு சதவீதங்க. இந்த எட்டு பேர் அவங்க வீட்டில் இருக்கிற எட்டு பேர் தான். அப்புறம்
புரியுது. இல்லை இப்போ அவர் என்ன சொல்றேன்னா, சினிமால இருந்து வராதீங்க, அது களத்துல இருந்து மொத்தமா டிராவல் பண்ணுங்க. இப்போ
அவர் எப்போ களத்துலேருந்து மொத்தம் ட்ராவல் பண்ண? சினிமாவில் பொழப்பு இல்லைன்னா களத்துலேருந்து ட்ராவல் பண்ண, அவ்வளோதானே.
ஓகே. இப்போ எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், அவங்களாம் வந்து தொடர்ந்து இந்த மக்கள் பணி வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க.
சரி, யார் வேணாலும் வரட்டும், நான் சொல்கிறேன், யார் வேணாலும் வரட்டும்.
Okay okay okay.
யார் நான் வேணாம்னு சொல்லு, நீ வந்து கட்சி ஆரம்பி நடத்திட்டு, ஆனால் உன்னால் முடிந்த அளவு தான் நீ செய்ய முடியும். உன்னை நம்பி வருபவர்கள் யார் அதிகமாக அப்போ தான் நீ ஜெயிக்க முடியும். புரிஞ்சா உங்களுக்கு? அந்த அளவுக்கு வந்து இப்போ இருக்கிற பெரிய லீடர்ஸ் தவிர ஒரு நாலஞ்சு குறிப்பிட்ட யாரும் சொல்ல, அவங்கள தவிர வேறு யாரையும் நம்ப மாட்டாங்க.
ம் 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 ம்
மீட்டிங் போட்டால் எல்லாரும் தான் போய் நானும் கூட தான் போய் கேட்பேன் மீட்டிங்கு.
ம்
அதனால் ஜெயிக்க முடியாது.
ம் ம்
அதாவது இந்த பேச்சிலேயே சாதிக்கலாம், அதெல்லாம் கலைஞர் காலத்தோடு முடிஞ்சு போச்சு.
ம் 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 கலந்து ம் ம்
இது பேசியே சாதிக்கலாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அதெல்லாம் அரசியலுடைய மெயின் பண்பாடு
ம் ம்
அதை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது.
ம் ம் ம்
இந்த தீர்க்கமான அரசியல் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு காமராஜர், பக்தவச்சலம், ராஜாஜி, காமராஜர், பக்தவச்சலம், அண்ணாதுரை அவர்கள், அதன் பிறகு எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த இந்த பீரியடோடு முடிஞ்சுது.
ம் ம் ஓகே.
இப்போ வர்றதில் ஆட்டங்கண்ணுது. அதாவது யார் மேலே யாருக்கும் நம்பிக்கை இல்லாத மாதிரி போயிட்டு.
ம் ம்.
ஸோ ரிசல்ட் என்பது ஓட்டு போடுற அன்னைக்கு தான் தெரியும்.
ஏன்னா இப்போ இந்த தேர்தல் வந்து இந்த நான்கு முனை போட்டியா இருக்கு. ஒரு பக்கம் வந்து திமுக அவங்க கூட்டணி, இன்னொரு பக்கம் வந்து அதிமுக அவங்களுடைய கூட்டணி, இவங்க நாம் தமிழர் ஒரு பக்கம் வந்து
இல்லை இல்லை எல்லா எலெக்ஷன்லையும் ஏழு கூட்டணி போடுவானுங்க, ஏழு பேராக நிற்பானுங்க, த சுயேட்சை பத்து பேர் நிற்பாங்க. அதெல்லாம் இல்லைங்க. மெயின் கட்சி எப்பவுமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி தான், திமுக, அதிமுக.
ஓகே. ஆ
என்ன இந்த இடையில இருக்கிறவங்கெல்லாம் இங்கே போய் அங்கே சேர்றது, அங்கேருந்து இங்கே சேர்றது, அது அவங்களுக்கு தொழில் பாவம், அது அது நடக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆனா இப்ப விஜய் அவர்கள் வந்து இப்ப வரும் தேர்தல் வந்து ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு dmk, இன்னொன்னு தவெக அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு.
இல்லை அது சும்மா அவங்க ஏங்க இந்த குரூப் இவனை பற்றி சொல்ல, அவன் இந்த குரூப் அவனை பற்றி சொல்லுங்க, அவ்வளோதாங்க. புரிஞ்சா உங்களுக்கு?
Okay okay.
அதெல்லாம் நத்திங் நடக்காது.
ம் ம் ம்
ஸ்ட்ராங் பார்ட்டி தமிழகத்தில் ஸ்ட்ராங் ரெண்டு தான், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக.
ம் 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 ம்
இதில் குறுக்கா உழ ஓட்டுறவங்களாம் காணாமல் போயிடுவாங்க.
ஓகே. இப்போ நீங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து சொல்லியிருப்பீங்க சார், நம்ம சேனல் இன்டர்வியூ வந்து சொல்லியிருப்பீங்க, ரஜினி சாராலே வந்து அரசியல் வர முடியல, இப்போ விஜய் சார் வந்து அரசியல் வந்திருக்காரு, அவரால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ அரசியலுக்கு வந்து வந்திருக்காரு, அவருக்குன்னு ஒரு பெரிய அந்த தொண்டர் பலத்தை வந்து உருவாகியிருக்காரு. வரும் தேர்தலில் அவர் தான் ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்பவும் நீங்க அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்கீங்களா?
தொண்டர்கள் படை சேர்த்திருக்காரா?
ஆ,
தொண்டர்கள் ரசிகர்களாக தான் இருப்பாங்க.
ரசிகர்களும் தொண்டர்களா மாறி இருக்காங்க.
அது அவ்வளோதானே, வேற கட்சி தொண்டர்களும் சேரல.
ஆ. ம்
ஆக நீங்கள் தொண்டர்கள் இன்னைக்கு சொல்கிறீங்க, பட் அவங்க ரசிகர்கள்.
ம் ம்
வெறும் ரசிகர்களை மட்டும் நம்பி ஒருவர் வந்து லீட் பண்ணுறது கஷ்டம்.
ஓகே.
எலெக்ஷனுக்கு சாதாரண விஷயம் இல்லை. பொதுமக்கள், தொண்டர்கள், ரசிகர்கள், இந்த மூணு பாயிண்ட், இந்த மூணு குரூப்பு சேர்ந்தாதான் ஒருத்தர் வந்து வர முடியும்.
ம் ம் ஓகே. ஓகே.
இப்போ விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நமக்கு தெரியும். இப்போ ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல.
ஓகே.
பட் என்னன்னா உடனே வர முடியாது, முயற்சிகள் பண்ணணும்.
ஓகே
அடுத்தடுத்த ஸ்டெப்பு தான் போனேன். ஆய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே அவர் தான் சிஎம் நல்லா விளம்பரம் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
பட் அந்த சுய விளம்பரங்களை எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது.
ம் ம் ம்
மக்களுக்காக நான் உழைக்க வந்தேன், மக்களுக்காக சேவை செய்ய போகிறேன் அப்படின்றது சொன்னால் ஓகே, அதோடு நிறுத்திக்கணும்.
ம் ம் ம்
மக்களுக்காக பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இனாம் இனாமெல்லாம் வந்து இனிமேல் எடுபடாது, இனிமேல் நம்ப மாட்டாங்க.
ம் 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 ம்
ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரமே கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்டு ரொம்ப சிரமப்படுது. அவர் ஏதோ வீடு கொடுக்குற, கார் கொடுக்குற அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஒருவேளை அந்த அளவுக்கு சம்பாதிச்சுக்கா தெரியாது எனக்கு.
ம் ம்
பட் என்னன்னா ஒரு அரசியலை வந்து ஒரு லீட் பண்ணி ஒரு மக்களுக்காக சேவை செய்யணும் எண்ணத்தை நான் பாராட்டுறேன்.
ம்
ஆனால் அந்த முயற்சிக்கு இது முதல் படியாக தான் இருக்கும்.
இல்லை, இப்போ அவருடைய அந்த அரசியல் எதிர்காலம் வந்து எப்படி சார் இருக்கும் இனி வரும் காலங்கள்ல? ஏன்னா இப்போ நீங்க சொல்ற நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது, அதுக்காக கேட்குறேன் சார்.
ம் இல்லை இல்லை, இப்போது அவருடைய எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட கணிப்புப்படி அப்படிங்கும் பொழுது உடனே நடக்காது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
நீ நீ சில பயிற்சிகள்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப.
ம் ம் ம்
அது நம்ம ஏன்னா இப்போ கோச்சாரத்தை வச்சு சொல்லுவாங்க. பட் அவருக்கு உடைய தசா புத்தி என்ன, எப்படி போகுது, ஜோசியம் எல்லாம் அது கடல்.
ம் ம்
நாங்கள் சொல்ல ஜோசியெல்லாம் கைமண் அளவும் கூட கிடையாது, புரிஞ்சா உங்களுக்கு?
ஓகே ஓகே. ம்
ஆனால் என்னன்னா யாரோ சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்குன்னு, நம்பி வந்திருக்காரு.
ம் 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 ம்
தன்னம்பிக்கை, அது ஒரு தன்னம்பிக்கை தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் வெறும் ரசிகர்களை மட்டும் நம்பி
ம்.
ஒருவர் நாட்டை ஆள முடியாது.
ஆனா இப்ப அவருக்கு வந்து இந்த சிறுபான்மையர் மக்கள் கிட்ட வந்து பெரிய ஒரு ஆதரவு வந்து இருக்கு, பெண்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய ஆதரவு இருக்கு.
ம்
அதெல்லாம் நம்மளால இப்ப பார்க்க முடியுது சார். நிறைய வந்து
எத்தனை பேர் நீங்கள் எந்த யூடியூப் சேனல் உங்கள் மாதிரி இதெல்லாம் பேட்டி அதை வச்சு சொல்கிறீங்களா?
அந்த இன்டர்வியூ கொடுக்குறோம் போறாங்க ரஜி விஜயோடைய ஃபேன்ஸாக தாங்க இருப்பாங்க.
புரியுது.
ஃபேன்ஸு உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஆ ஆ ம் ம் ம்
அது ஒரு லட்சம் பேராகவே இருக்கட்டும், புரிஞ்சா? அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்து லட்சம் பேரை வச்சு ஜெயிக்க முடியாது.
ம் ம்
ஒவ்வொருத்தனும் ஒரே தொகுதியில் இருக்க மாட்டான்.
ம் ம்
நீங்கள் ஃபேன்ஸை பிரிச்சிங்கன்னா ஒரு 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 எம்எல்ஏ தொகுதியில் ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பான்.
ம் ம் ம்
இல்லை ஒரு இருபதனாயிரம் வைங்க, இருபதனாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது.
ம் ஓகே.
இந்த இருபதனாயிரத்துக்கு மேலே பப்ளிக் ஓட்டு போடணும்.
ம்
அதுக்கு மேலே வந்து பப்ளிக் இல்லாமல் தொண்டர்கள் ஓட்டு, இதெல்லாம் சேர்ந்து விழுந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ம் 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 ம்
விஜயை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் ரசிகர்கள், அவர் தொண்டர்களும் ஒன்று தான், ரசிகர்களும் ஒன்று தான்.
Okay okay.
தொண்டர்கள் தனியாகவும் ரசிகர் தனியாகவும் இல்லை, ரெண்டும் சேர்ந்தது தான் இப்போ.
ம் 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 ஓகே.
அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரே எண்ணிக்கை தான் அது, டபுள் எண்ணிக்கை இல்லை.
ம் ம் ம்
பட் மற்ற இதில் இப்போ ஒரு ஒரு திமுகன்னு எடுத்துட்டிங்கன்னா தொண்டர்கள், திமுகவில் பல ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள், திமுக சேர்ந்து ஓட்டு போடுற பொதுமக்கள்.
ம் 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 ஓகே.
ஒரு அதிமுக எடுத்துட்டிங்கன்னா அதிமுகவில் நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க, சினிமாவுக்கு உண்டான ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
ம் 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 ம்
பட் அவன் ஓட்டு மாற்றி போட மாட்டான் தொண்டன்.
Okay okay.
பொதுமக்களுக்கு ஒரு அபிப்பிராயம், கட்சி மேலே அபிப்பிராயம் தான் அவன் ஓட்டு போடுவான்.
ஓகே. அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து யார் வந்து ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? எந்த முதலமைச்சர் வருவார்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு சான்சஸ் வந்து எடப்பாடியாருக்கு அதிகம்.
எடப்பாடி பழனிசாமி.
அவரு நல்லா சொல்லுவாங்க கிடையாதுன்னு.
ஓகே.
நெவர். அதிருப்தியான ஒரு ஆட்சின்னு தான் இப்போ என்ன என்ன கேட்டால் நான் பப்ளிக்கில் பேசும்போது சொல்லுவேன்.
ம் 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 ஆனா இப்ப அவர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பத்து தேர்தலுக்கு மேல வந்து தொடர்ந்து வந்து தோத்துட்டே வராங்க.
ம்
அப்படி இருக்கும்போது எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து முதலமைச்சர் ஆவார் எடப்பாடி பழனிசாமி?
இவங்க தோத்துட்டே தோத்துட்டே வர்றதுக்கு காரணம் வந்து மற்றவன் நம்புனாங்க, ஓட்டு போ மாற்றி போட்டாங்க. இப்போ வந்தவனை விட ஏற்கனவே இருந்தவன் பெட்டர்னு தோணும்.
ஓகே ஓகே.
புரிஞ்சுதா? தோத்துட்டே வர்றதுனால அவன் தோல்வியிலே போக மாட்டான்.
ம் ம்
அப் அண்ட் டவுன் தான் லைஃபு. இப்படி போகிற ஒரு நாள் இப்படி வந்து தான் ஆகணும்.
ம் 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 ம்
புரிஞ்சுதா? ஆனால் இன்னொன்று, இரட்டை இலை இரட்டை இலை தொண்டர்கள் வந்து கட்சி சீக்கிரம் மாற மாட்டான். தொண்டர்கள் பதவியில் இருக்கிறவனா இங்கிருந்து அங்கே தாவுவான், அங்கிருந்து இங்கே தாவுவான்.
புரியுது.
தொண்டர்கள் தாகவே மாட்டான், அவன் ஒரே பக்கம்தான் இருப்பான்.
ம் ம்
ஏதாவது ஒரு நூறு தொண்டன் போய் இங்கே போனால் அங்கே போனான்னு அது இருக்கு, ஒரு பத்து பேர் இருப்பான் அப்படி.
ம்
பட் மொத்த தொண்டர் போக மாட்டாங்க.
இப்போ அவங்க கட்சிக்குள்ளேயே நிறைய அந்த உட்கட்சி மோதல்லாம் வந்து இருக்கு. நாலு பிரிவுகளா வந்து பிரிஞ்சிருக்காங்க.
ம்
அது இப்ப நீங்க சொல்ற பிரகாரம் பார்த்தா அது
ஆயிரம் பிரிவாக பிரிக்கட்டுமே, பிரியட்டுமே.
ஓகே
அஇஅதிமுக என்பது சார் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ரெட்டை இலை. இதுக்கு யாரு தலைமை வைக்கிறோம் அதுதான் அஇஅதிமுக.
ஓகே
பிரிஞ்சு போகிற பற்றி கவலையே கிடையாது.
ஓகே.
அவனு அவனு கெட்ட நேரம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம் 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 ம்
புரிஞ்சா உங்களுக்கு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சிக்கு மரியாதை கொடுக்குறது யாரா இருக்கு?
ம் ம்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போ இருக்கிற தலைவர்.
ம். ம்.
எப்போ த தலைமை தான் முக்கியம், அவ்வளோதான்.
ஓ ஓகே.
சரி, எடப்பாடி அண்ணன் ஒரு பப்ளிசிட்டி மேன் கிடையாது, மற்றவங்க மாதிரி பப்ளிசிட்டி மேன் கிடையாது.
ம் ம் ஆமா. ஓகே.
ஒரு மீட்டிங்கில் போய் பேசுவார், பிடிப்பார் ஒழிய நியாயமான இன்டர்வியூ தான் கொடுப்பார். ஏன்னா அதை திறக்கிறேன் இதை திறக்கிறேன் கண்ணா அதெல்லாம் பேச மாட்டார்.
ம் ம்.
அவருக்கு அதே ஒரு ஒரு கஷ்டப்படும் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு முதலமைச்சரானவர், புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார், அதை ஒத்துக்கிறேன்.
அப்போ ஒரு பொதுமக்களுடைய இது. அதனால் இப்போ சொல்லுவாங்க பத்து தடவை தோத்துட்டாரு அவர் எப்படி தோக்கிறவன் ஜெயிக்கிறதும் ஜெயிக்கிறவன் தோக்கிறதும் அரசியல் சக சகஜம்.
இப்போ இல்லை சார், இப்போ Okay okay.
But இப்போ வந்து ஆட்சியாளர்கள் வந்து அவ்வளோவா மக்களுக்கு சேவை செய்யலைங்கிறது நான் சந்தித்த மக்களுடைய மாற்று. அதாவது இது இப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டிக்கு மாற்று பார்ட்டி வரணுங்கிறது மக்கள் எண்ணம்.
ஓகே. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட இந்த அரசியல் எதிர்காலம் வந்து எப்படி சார் இருக்கும்?
நல்லாவே இருக்கு,
ஓகே
ரொம்ப நல்லாவே இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆனா இப்ப வரும் தேர்தலை வந்து அதிமுக தோற்றாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கே வந்து ஒரு போக பறி போகலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம் போகாது, போகவே போகாது.
Okay okay.
பரிபோகம்னு நினைக்கிறவனே முதல்ல காணாமல் போயிடுவான்.
ஆ ஆ
காணாமல் போயிடுவான்னா புரிஞ்சுக்குங்க, அது போச்சிருவான், மோச மோசத்துக்கு போயிட வேண்டியதுதான் முதல்ல.
புரியுது புரியுது. ஓகே. இப்போ அதே மாதிரி.
Ariza shirts and trousers.